நண்பர்களே வணக்கம். சில நினைவுகள் சில காலம்தான். இந்த இந்த வார்த்தைகள் வந்து எவ்வளோ ஒரு வலி மிகுந்தது, பெயின்ஃபுல் அப்படிங்கிறது அதை கிரகிச்சு பார்த்தா தான் தெரியும். ஒரு அமெரிக்கன் ஷார்ட் ஃபிலிமில் வந்து தன்னுடைய இருபத்தி மூணு வயசு மகளை வந்து ஒரு அப்பா தொலைச்சிடுறாரு. அப்போ அதனுடைய இதை வந்து அவர் சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு வரும்போது அதை வந்து நம்ம எப்படி நம்ம அதை வந்து எடுத்துக்க முடியும்? இதெல்லாம் மறக்க முடியுமா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்ந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கூடயே இருந்துட்டு அவங்க வந்து அந்த நோய்வாய்ப்பட்டு அப்படி இது பண்ணும்போது காலப்போக்கில் பரவாயில்ல, அவங்கள நம்ம கவனித்தோம், பார்த்தோம், நல்லா தான் இது பண்ணோம். அவங்களுடைய வயது மூப்பு இல்லை நோய் இந்த மாதிரியான காரணங்களை வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது வரும்போது, இல்லை சில பே சில பேருடைய வாய்ப்பு வந்து அவங்கள வந்து கவனிக்கிறதுக்கு ஐம்பது வயசு ஐம்பது வருடம் அறுபது வருடம் அது மாதிரிலாம் கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்தோம்னா நம்ம இடம் மாற நேரி இருக்கும். பணியாற்றுற இடங்களில், படிக்கிற நேரங்களில் மறக்க முடியாமல் மனிதர்களை வந்து பிரிஞ்சு வருவோம். அப்போ திருப்பி எப்படி நம்ம சந்திக்க போகிறோம்னு அந்த உணர்வோடையே வந்து நம்ம வந்து அந்த நினைவுகளை வந்து கொண்டாடிக்கிட்டு அந்த பிரிவை வந்து இது பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரியான வலிமிகுந்த நினைவுகள், துன்பம் நிறைந்த நினைவுகள் வந்து சில காலம்தான். அதை நீங்கள் வந்து மறந்துடணும். அதாவது அது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு தத்துவார்த்தமாகவும் சரி, நம்முடைய மனதுக்கு ஆறுதலாகவும் சரி, அதாவது இதுவும் கடந்து போகும், இது வந்து எல்லா மனித வாழ்க்கையிலையும் நடக்குது, இதை நீங்கள் மறந்துடுங்க. இதை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பெரிய தாக்கம் இருக்குது. மனதளவுலையும் உடல் அளவிலையும் வந்து நீங்கள் பெருசாக வந்து காயப்படுவீங்க, பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம காலப்போக்கில் வந்து நம்ம என்ன சொல்ல முடியாதுன்னா அதை ஜீரணிக்க முடியாது. சில பேர் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சந்திக்கிறது சின்ன சின்ன சவால்கள், சின்ன சின்ன நெருடல்கள், சின்ன சின்ன துன்பங்கள் தான். இப்போ வந்து போர் நடக்கிற இடங்களில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, புலம்பெயர்ந்து போய் அஞ்சு அப்புறம் போர்லாம் முடிஞ்சு திருப்பி பத்து வருஷம் கழிச்சு அவங்களுடைய அந்த வாழிடங்களை போய் பார்க்குறாங்க. சிதைஞ்சு போன அந்த இடங்களை வந்து பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மனசுக்குள்ளே வந்து எவ்வளவு காயங்கள் இருக்கும். இப்போது ஸ்ரீலங்காவே எடுத்துக்கோ, ஒவ்வொரு பா பாட் பாட்டாக பிரிஞ்சு கனடாவிலையும் சரி, அப்படியே வந்து வேறு லண்டன், இந்தியா, இப்படி சில ஆசிய நாடுகள் அப்படி இருந்து இருக்கிறவங்கெல்லாம் திருப்பி அவங்களுடைய என்ன இருந்தாலும் அவங்க பிறந்த இடம் அவங்க தாய் நாடாக தானே இருக்கும். அதை போய் பார்க்குறது அவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா, அது மாதிரி நேசிக்கிறவர்களோட பிரிவு, அந்த குடும்பத்தில் வாழ்ந்த அந்த உறவுகளுடைய பிரிவை வந்து நம்மளால் வந்து மனசை வந்து ஏற்றுக்க முடியாது. அது என்ன அப்படின்னா, இந்த கசப்பை மறந்துடுங்க. காலம் வந்து உங்கள் மனசை வந்து ஆற்றும், இல்லைன்னா ஆன்மீகம் வந்து வந்து உங்களுடைய அந்த மனசை வந்து ஆற்றும், இல்லைன்னா வந்து புது சூழல் வந்து உங்கள் மனசை வந்து ஆற்றிடும் அப்படின்லாம் எத்தனையோ நிறைய கதைகளை வந்து சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையுமே வந்து தலையாட்டி நம்ம உடம்பு கேட்டுக்கிடுவோமே தவிர்த்து மனசு கேட்டுக்கிடுமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் தான். அதனால் வந்து இதில் அதுக்குன்னு நம்ம ஒரு நேரம் ஒதுக்கி அந்த பிரிவை வந்து கொண்டாடி நம்ம அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்தாதான் அந்த மனசு வந்து அடங்கும். எப்படி வந்து கடலில் வந்து அலை ஓயாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கோ அது மாதிரி மனசினுடைய ஒரு மூலையில் வந்து அந்த நம்ம யாரை இழந்தோமோ, இந்த முக்கியமான ஒரு சம்பவங்கள் வந்து நம்மளுக்கு மனசில் வந்து தொக்கி நிற்கிதோ இல்லை முள்ளாக உறுத்தி நிற்கிதோ அதை வந்து நம்மளால் வந்து நம்ம மறக்கவே முடியாது. அதனால் அதை வந்து இனிமேல் நீங்கள் அதை வந்து நினச்சே பார்க்க முடியாது. இனிமேல் இதை நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தவறான ஒரு இதாக தான் இருக்கும். நன்றி நண்பர்களே.